அடச்சே, இப்படி மழையினால அநியாயமா இந்தியா பங்களாதேஷ் டெஸ்ட் மேட்ச் வந்து கெட்டு போயிருச்சே. இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் செகண்ட் டெஸ்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணோம். சரி, பங்களாதேஷ் என்ன பண்ண போறாங்களோ, ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம விக்கெட் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதாங்க ஆகாஷ் தீப் வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஜக்கீர் ஹாசனை ரொம்ப வேகமாவே தூக்குனாரு. இந்த ஒரு விக்கெட்டை ஆகாஷ் தீப் எடுத்தாருன்னு சொல்றதை விட எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் எடுத்தாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வேற லெவல் கேட்சை பிடிச்சி அசத்துனாரு. இதனாலதான் ஜக்கீர் ஹாசனோட விக்கெட்டை வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. சரி, ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்தாச்சு, அடுத்து இதே மாதிரி விக்கெட் எடுக்கணும்னு நினைக்கும் போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நானே அடுத்த விக்கெட்டை எடுப்பேன்னு ஆகாஷ் தீப் வந்து சத்மான் இஸ்லாமை வந்து தூக்குனாருங்க. அதுக்கப்புறம் மோனிமலும் சாண்டோவும் ஒரு சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆச்சு. அப்பதான் அஸ்வின் வந்து நான் இன்னைக்கு விக்கெட் எடுக்கலன்னா எப்படி, நான் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு ரொம்ப அழகா சாண்டோ வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் மோனிமலும் முஸ்தபிசர் ரஹ்மானும் இன்னைக்கு வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டனால ஒரு கட்டத்துல பங்களாதேஷ் வந்து இன்னைக்கு 107 ரன் வந்து எடுத்தாங்க. 3 விக்கெட் வந்து போயிருந்துச்சு. சரி, இந்தியா அடுத்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இதே மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுப்பாங்கன்னு நினைக்கும் போது அப்பதாங்க பயங்கரமா மழை விழுக வந்து ஆரம்பிச்சிருச்சு. விழுந்த மழை நிக்கவே இல்லை. இதனால மேட்சை வந்து திரும்ப கண்டினியூ பண்ண முடியாம இதோட மேட்சை நிறுத்திக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு இதோட மேட்சை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு என்ன கொடுமை அப்படின்னா, இந்தியா இன்னைக்கு மொத்தமே 35 ஓவர் தாங்க வந்து பவுலிங் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு மேட்சே வந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் விழுந்த மழையினால இன்னைக்கு மேட்ச் வந்து பாழா போயிருச்சுங்க. இப்போ என்ன இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாரும் பயப்பட்டுட்டு இருக்காங்கன்னா, எப்பா நாளைக்காவது எப்படியாவது மேட்ச் வந்து ஃபுல்லாக நடக்கணும், நாளைக்கு இதே மாதிரி மேட்ச் நடக்காம மழை விழுந்து மழை விழுந்து ஒருவேளை இந்த மேட்ச் ட்ரா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவுக்கு ரொம்ப சிக்கலாக வந்து போயிடும். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது WTC ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆகணும் அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இதனால தான் எல்லா டெஸ்ட் மேட்ச்லையுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது பங்களாதேஷ் கூட நம்ம அழகா ஜெயிக்கிற சுச்சுவேஷன்ல போய் மழை விழுந்து ஒரு மேட்ச் கேன்சல் ஆகுது அப்படின்னா இது நமக்கு எவ்வளோ பெரிய டிராபேக்கு. இதுக்கு தான் இந்தியன் cricket ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஐயா வர்ண பகவானே கொஞ்சமாவது கருணை காட்டுங்க, எப்படியாவது மழை விழுகாம இருந்துச்சு நாங்க வந்து பங்களாதேஷ் கூட செகண்ட் டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணி இந்த சீரீஸே வந்து வின் பண்ணிடுவோன்னு இது மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நாளைக்கு மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். இப்ப இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், ஏங்க ஒரு மேட்ச் டிரா ஆயிடுச்சு அப்படின்னா இந்தியானால WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆக முடியாதா, நம்ம தானே பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்கோம், அதனால எப்படினாலும் நம்ம ஃபைனலுக்கு வந்து போயிடலாம்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லலாம். ஆனா இதுல நிறைய சிக்கல் வந்து இருக்குங்க. ஏன்னா நம்ம WTC ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா ஆஸ்திரேலியா கூட கண்டிப்பா வின் பண்ணியே ஆகணும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வேற இருந்துகிட்டு இருக்கு. பின்னாடி வந்து நமக்கு போட்டியா ஸ்ரீலங்கா நாங்களும் டெஸ்ட் மேட்ச்ல பெரிய கம்பேக்கை கொடுப்போம்னு நியூசிலாந்தையே வந்து அசால்ட்டா வீழ்த்தி வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது இந்தியா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சின்ன சான்ஸையும் மிஸ் பண்ணாம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது எல்லா மேட்சையும் வின் பண்ண தாங்க வந்து பார்க்கணும். அந்த மாதிரி நம்ம வின் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சேஃபர் சைடில் வந்து இருப்போம். இல்லை இந்த மாதிரி மழை விழுந்து மேட்ச் கேன்சல் ஆகுது, ட்ரா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு வந்து பேட் லக்காக வந்து அமைஞ்சிரும். பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.